எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ரெடியா கயல், கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம்க்கா. என்னாச்சு கயல்? நானும் நான் நேத்திருந்து நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏதோ ரொம்ப டல்லாவே இருக்க. என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேன்ற. பட் உன் ஃபேஸை பார்த்தாலே தெரியுதுடா ரொம்ப டல்லா இருக்க. ஏதோ ப்ராப்ளமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு உன் வாய் மட்டும்தான் சொல்லுது. சரி, உனக்கா எப்போ தோணுதோ அப்போ சொல்லு. அது வரையும் நான் உன்னை கம்பல் பண்ணல. சரி வா, எல்லாருமே ரெடியாக இருக்காங்க, நம்ம கிளம்பலாம். ஆ சரிங்கக்கா, போகலாம்.
என்னடா மச்சான், ரொம்ப அழகா ரெடியா இருக்க போல. அதுவும் மூஞ்சில வேற ஒரே பொலிவா இருக்கு, சிரிச்ச முகத்தோடே இருக்க. என்ன மேட்ரு? டேய், எப்பயும் போலதான்டா ரெடியா இருக்க. உனக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்டா தெரியுதுன்னா உன் கண்ணில் தான் ஏதாவது கோளாறா இருக்கும். போய் ஒரு நல்ல டாக்டரா பார்த்து செக் பண்ணிக்கோ. ம், ஏன்டா சொல்ல மாட்டேன்? ஏன் சொல்ல மாட்டேன்? சாரை கலாய்க்கணும்னு நினைச்சா திருப்பி சார் என்ன கலாய்க்கிறீங்களா? சரிதான். சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணாதடா. ம், அதான் ரெடி ஆயாச்சுல்ல, எல்லாம் ரெடியா, கிளம்பலாமா? ஆமாடா, இந்த மாதிரி விஷயத்துலலாம் நீ இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டியே. உனக்கே ட்ரெஸ் செலக்ட் பண்ணணும்னாலும் ம் போனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கட கடன்னு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டே இருப்ப. எப்பவும் இந்த மாதிரி ஃபேமிலியோட அதுவும் லேடிஸ் ஷாப்பிங் போறப்ப அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டியே. இன்னைக்கு சார் ரொம்ப சீக்கிரமாவும் சரி, அதே மாதிரி ரொம்ப ஆசையா ரெடியாகி நின்றுட்டு இருக்கீங்க. ம், என்ன சிஸ்டரை பார்க்க போறோன்ற ஞாபகமா? என்னடா சூர்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்பவும் ஃபேமிலி கூட ஷாப்பிங் அவ்வளவா போறது இல்லைல்ல. சரி, அதுவும் என் மேரேஜுக்குன்னு இப்போ ஷாப்பிங் போகிறோம், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல, அதுதான் நினச்சனே தவிர மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. ம், நம்பிட்டேன்டா, நம்பிட்டேன். சோ, இப்படி வள வளன்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதடா, வா கிளம்பலாம். <laughs> கிளம்பலாம் வா. டேய், அப்புறம் ஆம், நீ ஆதி அண்ணா எல்லாரும் எல்லாரையும் கூட்டிட்டு போயிடுங்க சரியா? நான் போயிட்டு அனிதாவையும் அம்மாவும் அவங்க தங்கச்சி ம், எல்லாரையும் பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறேன். ஓகே? ஆ, அதானே பார்த்தேன். இப்பதான்டா தெரியுது நீ எதுக்காக இப்படி சிரிச்ச முகத்தோட ரெடியாகி நிக்கிறேன்னு. ம், புரிஞ்சிருச்சுடா மச்சான், புரிஞ்சிடுச்சு. நடத்து நடத்து. அடச்சி சும்மா இருடா, டைம் ஆயிட்டே இருக்கு பாரு. ம், எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நீங்க கடைக்கு போங்க, நான் போய் அவங்கள பிக்கப் பண்ணி ஸ்ட்ரைட்டா கடைக்கு வந்துடுறேன். ம், சரிடா.
இந்த பிள்ளைங்க இன்னும் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே, டைம் ஆயிட்டே போகுது. எவ்வளோ நேரமா ரெடி ஆகுறாளுங்க? அனிதா, வைஷு, சீக்கிரம் வாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை தம்பியே வந்துருவாரு போல. அவர் வரத்துக்குள்ளேயாச்சும் ரெடியா இருக்கணும்னு பார்த்தா இந்த பிள்ளைங்க அப்படி என்ன ரெடி ஆகுறாளுங்க இன்னும்?
என்னம்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
ஏய் என்னடி பண்றீங்க? ரெடி ஆகிறதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு இவ்வளோ நேரம் ஆகுதா என்ன? உங்க அக்கா என்ன பண்றா? மாப்பிள்ளை தம்பியே வந்துருவாரு போல. இன்னும் ரெடியாகி ரெண்டு பேரும் வெளியே வரல. டைம் ஆகுது தெரியுதா இல்லையா? என்ன பண்றா உன் அக்கா?
ரெடி ஆயிட்டாமா, அவ்வளோதான் வந்துருவா.
ஓ என்ன பிள்ளைங்களோ போங்க. வெளியே கார் சத்தம் கேக்குது பாரு. மாப்பிள்ளை தம்பி வந்துட்டாரா என்னன்னு தெரியல. போய் மாமா உள்ள கூட்டிட்டு வா போ.
ஆ சரிங்கம்மா. வாங்க மாமா, உள்ள வாங்க.
என்னம்மா வைஷு, ரெடியா?
ஆ நாங்க எல்லாரும் ரெடி மாமா. நீங்க என்ன மாமா வெளியவே நின்று பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க மாமா.
அது ஒன்றும் இல்லை வைஷு, உள்ளெல்லாம் வந்துட்டு வந்தா இன்னும் கிளம்புறதுக்கு லேட் ஆகும் பத்தியா? ரெடினா கிளம்பலாம் இல்லம்மா. ஏன்னா அங்க வீட்ல இருந்து எல்லாருமே கிளம்பிட்டாங்களாம், இப்பதான் ஃபோன் பண்ணாங்க. அவங்க கடைக்கெல்லாம் ரீச் ஆயிடுவாங்க. நாமளும் இப்ப கிளம்புனாதான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும். அதனாலதான். எங்க எல்லாரும் ரெடியா? உன் அக்கா ரெடி ஆனாங்களா இல்லையா?
எல்லாருமே ரெடி தான் மாமா. நீங்க சொல்றதும் கரெக்டு தான். ஆனா மாமா ரிட்டர்ன் வந்து எங்களை விட்டுட்டு போறப்ப நீங்க கண்டிப்பா உள்ள வந்துட்டு தான் போகணும், ஓகேவா?
அதுக்கு என்ன கொழுந்தியாரே, கண்டிப்பா வந்துடலாம்.
வாங்க தம்பி.
ஆ வரேம்மா. கிளம்பலாமாம்மா?
என்னப்பா தம்பி உள்ள வர சொன்னாலும் வர மாட்டேன்றீங்க. ம், நீங்க சொல்றதும் கரெக்டு தான். டைம் ஆயிட்டே தான் போகுது. சரிப்பா கிளம்பலாம்.
ம் இவங்க கிளம்பலான்னு தான் சொல்றாங்க. ஆனா முக்கியமான ஆளே இல்லாம எப்படி போறது? அனிதாவையே காணோம். அனிதா எங்க? இன்னும் அப்படி என்ன ரெடி ஆயிட்டு இருக்காங்க? எப்படி இருந்தாலும் சுடிதார் தான் போட்டுட்டு வர போறாங்க. அதுக்கு இவ்வளவு நேரம் ஆக போகுதா என்ன?
அம்மா நான் வந்துட்டேன்.
வா, அனிதாவா இது? ம் சுடிதார்ல வரேன்னு சொன்னாங்க. ஆனா இந்த ட்ரெஸ்ல ரொம்பவே அழகா இருக்காங்களே.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
தம்பி.
ஆ கிளம்பலாமா. வைஷு, அம்மாவை உட்கார வச்சுட்டு நீங்களும் உட்காந்துக்கோங்க.
ம் சரிங்க மாமா. அம்மா வாங்க.
கண் பார்த்த கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான்.
ம் அனிதா, என்ன சுடிதார்ல வரேன்னு சொன்னீங்க, ஆனா
ஆ அது வந்து சார், நேற்று நீங்கள் தானே சொன்னீங்க சாரி எடுக்கிறப்போ இந்த மாதிரி வந்தால் வச்சு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்னு. அதனால தான் சார். ஏன் சார் இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இல்லையா?
நல்லா இல்லையாவா? அப்பா இவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா?
சார்
ஆ அது நல்லா இருக்கு அனிதா. ஆமா, உண்மையாவே நான் சொன்னன்றதுக்காக தான் இந்த ட்ரெஸ் போட்டீங்களா என்ன?
ம், ஆ- ஆமாம் சார்.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது, அதிலே என் மனம் தெளியும் முன்னே அன்பே உந்தன் அழகு முகத்தை யார் வந்தென் இளமார்பில் ஒட்டியது.
சார் போலாமா? டைம் ஆகுதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க.
ஆ ஆ போ- போலாம் அனிதா, வாங்க போலாம். அப்புறம் நீங்க ஃப்ரண்ட்ல உட்காருங்க.
என்ன சார், நானா?
அப்புறம் இது என்ன அனிதா கேள்வி? உங்களை தவிர வேற யாரு ஃப்ரண்ட்ல உட்கார முடியும்? ம், நீங்க தானே என் பக்கத்துல உட்காந்துட்டு வரணும். ஸோ நீங்களே ஃப்ரண்ட்ல உட்காருங்க.
சார் உண்மையாகவே நான்?
அட ஆமா அனிதா, எவ்வளோ டைம் சொல்றது? நீங்க தான் என் பக்கத்துல உட்காரணும், சரியா? அப்புறம் டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
ம் கிளம்பலாம் சார். வாங்க மேடம், உள்ள வாங்க. இங்கே ஃபுல்லாக சில்க் சாரீஸ் மேடம். எந்த மாதிரி ரேஞ்சில் பார்க்க போகிறீங்க? அது மட்டும் இல்லை, எந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்காக பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த செக்ஷனுக்கு நான் கூட்டிகிட்டு போவேன் மேம்.
அம்மாடி, முகூர்த்த புடவையும் ரிசப்ஷன் புடவையும் பார்க்கணுமா. எங்கள் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம். எங்கள் மருமகளை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அதனால் என் மருமகளுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸாக பார்க்கணும். பட்டு புடவை தாம்மா பார்க்கணும். எங்கே போகணும்?
ஓ அப்படியா மேடம், இது ஃபுல்லாகவே பட்டு புடவை இருக்க செக்ஷன் தான் மேடம். ஆனால் இங்கே நீங்கள் எந்த ரேஞ்சில் பார்க்குறீங்களோ அது சொன்னீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போவேன் மேடம். இதெல்லாம் வந்து பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் இருக்க ஏரியா. இன்னும் காஸ்ட்லியாக பார்க்கணுன்னா கொஞ்சம் உள்ளே போகணும் மேடம். நீங்கள் எந்த ரேஞ்சில் பார்க்கலான்னு இருக்கீங்க?
அப்படியாம்மா? அம்மாடி, எங்களுக்கு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ள ரெண்டு புடவையுமே அதே ரேஞ்சில் தாம்மா பார்க்கணும். எங்கே போகணும்?
என்னது, நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளையா? அம்மாடியோ, இவ்வளோ ரேஞ்சிலலாம் எனக்கு புடவை வேண்டாம். இவங்ககிட்ட நான் எப்படி இப்போ சொல்கிறது? ம் ஆ அனு அக்கா கிட்ட சொல்லலாம், அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுவாங்கல்ல. அக்கா.
என்ன அனிதா?
அக்கா என்னக்கா புடவை ரேஞ்சு?
என்னாச்சு அனிதா? உனக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா சொல்லுமா, நான் அத்தை கிட்ட சொல்கிறேன்.
அக்கா என்னக்கா நீங்க, இதே எவ்வளோ அதிகமான ரேஞ்சா இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தா, அக்கா என்னக்கா நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம்னா ரெண்டு புடவைனா ஒரு லட்ச ரூபாய்க்கா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, அவங்க கிட்ட சொல்லுங்களேன், கொஞ்சம் கம்மி ரேஞ்சிலே போதும்க்கா. எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு அக்கா, ப்ளீஸ்க்கா சொல்லுங்கக்கா. என்னால் அவ்வளோ ரேஞ்செலாம் எனக்கு வேண்டாங்க்கா.
அனிதா, இது சாதாரணமான புடவை இல்லம்மா, உன்னோட முகூர்த்த புடவை. அது இந்த ரேஞ்சில் கட்டினா தானே நல்லா இருக்கும். இது நான் சொல்லலை, எனக்கு கல்யாணத்தப்ப முகூர்த்த புடவை எடுக்க வந்தப்ப எங்கள் அத்தை எனக்கு சொன்னது. அதை தான் நான் இப்போ உனக்கு சொல்கிறேன். நீ வேண்டான்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க ஃபிக்ஸ் பண்ண ரேஞ்சில் கண்டிப்பாக எடுப்பாங்க.
அக்கா இருந்தாலும் நான் சொல்லி பார்க்குறேன்க்கா, இருங்க.
சரி பாரு.
அத்தை.
என்னம்மா மருமகளே, சொல்லுமா.
அத்தை என்னத்த நீங்க புடவை ஒன்று ஒன்றும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஏமா மருமகளே, விலை கம்மியா இருக்கோ? சரிம்மா, உனக்கு எந்த ரேஞ்சில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அத்தை என்னத்த நீங்க, ஐயோ எனக்கு இதே ரொம்ப அதிகமான விலையா இருக்கு அத்தை. இவ்வளோ ரேஞ்செலாம் வேண்டாம் அத்தை, இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே பாருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. எனக்கு இவ்வளோ அதிகமாலாம் வேண்டாம் அத்தை.
என்னம்மா மருமகளே, அதெல்லாம் முடியாது. எங்க வீட்டு மருமக எந்த ரேஞ்சில் புடவை கட்டணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அதனால நாங்க சொல்ற ரேட்டுக்கு அதிகமாக வேணும்னா கூட நீ வாங்கிக்கோ, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அதை விட கம்மியாக மட்டும் உன்னால வாங்கவே முடியாது. அதுக்கு இந்த அத்தைங்க ஒத்துக்க மாட்டோம், பாத்துக்கோ.
அண்ணி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, இவ்வளோ ரேஞ்சிலலாம் புடவை வேண்டாம் அண்ணி, கொஞ்சம் கம்மியாகவே பாருங்களேன்.
இங்க பாருங்க அண்ணி, அவ எங்க வீட்டு மருமக. எங்க வீட்டு மருமகளுக்கு நாங்க செய்யறதை நீங்க வேண்டான்னு சொல்லக்கூடாது, சரியா? அதனால நீங்க அமைதியா இருங்க. அவ இந்த ரேஞ்சில தான் புடவை கட்டணும்.
அத்தை
சும்மா இருமா நீ. அம்மாடி, எங்களுக்கு நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் இருக்க ரேஞ்சு தானேம்மா கேட்டோம், அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போமா.
ஆ சரிங்க மேடம், வாங்க.
அனு. ஆ சொல்லுங்க அத்தை. பாத்தியா, உன் நாத்தனாருங்க ரெண்டு பேரும் கூட வந்தாளுங்களே, வந்து அன்னைக்கு புடவை செலக்ட் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கா பாத்தியா? ம், நம்மளை செலக்ட் பண்ண சொல்லிட்டு அவளுங்க அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிட்டாளுங்க. சரி ஒன்றும் இல்லை, இங்கே பாருமா, உள்ளே போனால் நாங்கள் அரக்கு கலரு, மாம்பழ கலரு, அந்த கலரு இந்த கலருன்னு சொல்லிட்டு இருப்போம். அது உங்கள் யாருக்கும் பிடிக்காது. அதனால் நீயும் அனிதாவும் போங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு எந்தெந்த புடவை பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் நம்ம பார்த்துக்கலாம், சரியா? நீங்களும் வரலாம்ல அத்தை? எங்களை விட என் மருமக நீ இருக்க, நீங்க ரெண்டு பேரும் இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல கலரா செலக்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, போங்க. அப்புறம் அனு, புடவையோட ரேட்டு குறையக்கூடாது, அத்தை சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. அதிகமா போகுமே தவிர கம்மியா வராது, சரியா? ம், எங்க மருமகனா எங்க மருமக தான், இப்படிதான் இருக்கணும். பாத்துக்கோ அனிதா, அனு எப்பயுமே எங்க பேச்ச மீறவே மாட்டான், நீயும் அப்படிதான் இருக்கணும், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
பயப்படாதம்மா, அவ சும்மா விளையாட்டுக்கு உன்னை கிண்டல் பண்றதுக்காக பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துக்காத, சரியா?
சே சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உங்களுக்கு இல்லாத உரிமையா?
சரிடா, நீங்க ரெண்டு பேரும் போய் செலக்ட் பண்ணுங்க. நாங்க மூணு பேரும் போய் எங்களுக்கு புடவை எடுத்துட்டு அப்புறம் நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பேருக்கு புடவை கொடுக்கணும்ல, அதெல்லாம் போய் நாங்க மூணு பேரும் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். வந்துடுங்க. ம் சரிங்க அத்தை, நீங்க போங்க. வாங்க அண்ணி, நாமளும் போலாம். ஆ சரிங்க அண்ணி. ம் வா அனிதா.
ம்.
ஓகே, நாம மூணு பேரும் ஒரே மாதிரி ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் பண்ணலான்னு டிசைட் பண்ணி இங்கே வந்தாச்சு. ஓகே, ஆஃப் சாரி தான் எடுக்கிறோம். ம், நான் முகூர்த்தத்துக்கு சாரி கட்டுறேன், அதனால ரிசப்ஷனுக்கு நம்ம எல்லாம் மூணு பேரும் ஆஃப் சாரி கட்டிக்கலாம். ஓகேவா? ம், ஓகேக்கா, கண்டிப்பா. சரி, நீங்க ரெண்டு பேரும் முகூர்த்தத்துக்கு என்ன கட்டலான்ட்டு இருக்கீங்க? எனக்கு ஆஃப் சாரியே போதும்பா. அக்கா, எனக்கு என்னமோ சாரி கட்டலான்னு தோணுது முகூர்த்தத்துக்கு மட்டும். ஓகே, அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சாரி எடுத்துக்கலாம். கயலுக்கு அதே கலர்ல ஆஃப் சாரி எடுத்துடலாம். ஓகேவா? ம், ஓகேக்கா. ஓகேக்கா. சரி வாங்க, அங்கதான் ஆஃப் சாரி செக்ஷன் இருக்கு போல. நிறைய வெரைட்டிஸ் வச்சிருப்பாங்க போல, நிறைய புது மாடல்லாம் தொங்குது. சரி, அங்க போய் பார்க்கலாமா? ம். ஆனா வைஷு, நீங்க இவ்ளோ ஜாலியா இருப்பீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பரவாயில்லையே, நீங்களும் எங்க கூட ஈஸியா ஜெல் ஆயிட்டீங்க. ஆமா வைஷு, ஆனா அனிதா அண்ணி தான் கொஞ்சம் சைலண்ட் போல இல்ல? அது ஒன்றும் இல்லைக்கா, நான் கொஞ்சம் கலகலன்னு எல்லார்கிட்டயும் சிரித்து பேசி ஜாலியாக இருந்துருவேன். ஏன்னா நான் காலேஜ் படித்தது எல்லாமே ஹாஸ்டலில் தங்கி படித்தேனா, அதனால ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி பழகி எனக்கு எல்லாம் செட் ஆயிடுச்சு. பட் அக்கா எப்போவுமே வீட்டிலேருந்து தான் போவா வருவா. கொஞ்சம் அவள் சின்ன வயசுலேருந்தே அவள் தலையில் எல்லா பொறுப்பும் வந்துருச்சுக்கா. அது இல்லாமல் அவள் படித்து முடிச்சு வேலைக்குன்னு போனதுக்கப்புறம் சுத்தமாக சிரிப்பையே மறந்துட்டா. யார்கிட்டயும் அனாவசியமாக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாளா. அதனால அப்படி இருந்து இருந்து அப்படி ஆயிட்டாக்கா. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கப்ப நிறைய பேசுவா. இப்பெல்லாம் ரொம்ப அமைதியாயிட்டா. அவ்வளோதானே, பார்த்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு அண்ணி வந்ததுக்கு அப்புறம் திருப்பி பழையபடி கலகலன்னு மாறுறாங்களா இல்லையான்னு பாருங்க. ஆமா கயல், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நீங்க எல்லாருமே அவகிட்ட ஜாலியா பேசுறீங்க, நல்லா பழகுறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமா. எங்க அக்கா ஒரு நல்ல இடத்துக்கு போறான்னு நினைக்கிறப்ப ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அட என்ன பண்ணீங்க, எங்களுக்கு தான் ஒரு நல்ல அண்ணி கிடைக்கிறாங்கன்னு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா. உண்மையா உங்க உங்களுக்கு தெரியும்ல, எங்கள் அண்ணாக்கு அந்த ஷாலினியை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட அவள் எங்கள் கூடலாம் இப்படி ஜெல்லாக இருப்பாளான்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவள் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் ஹெட் வெயிட்டோட தான் இருப்பா. எது வாங்கினாலும் நல்லா காஸ்ட்லியாக தான் வாங்குவா, ரொம்ப பிராண்டடாக தான் இருக்கணும்னு நினைப்பா, எல்லாத்துலேயுமே ஸ்டேட்டஸ் பாப்பா. ஆனால் அண்ணி அப்படி இல்லைல்ல. எங்கள் அண்ணாக்கு அண்ணி மாதிரி கேரக்டர் தான் ரொம்ப பிடிக்கும். நல்ல வேளை அந்த ஷாலினியை கூட கல்யாணம் நடக்கலன்னு நினைக்கிறப்போ இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா வைஷு, ஷாலினி கூட கல்யாணம் நடக்கலன்னு ஒரு கொஞ்ச நாள் தான் எங்களுக்கு ஃபீலிங் இருந்தது. ஆனா இப்ப சுத்தமா இல்லை தெரியுமா. நல்ல வேளை அவளை மாதிரி ஒரு பொண்ணு கூட அண்ணாக்கு கல்யாணம் ஆகல. அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அண்ணா நிம்மதியும் இல்லாம சந்தோஷமும் இல்லாம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு இப்பதான் எனக்கு புரியுது. அதனால அண்ணி தான் அவங்களுக்கு கரெக்டான மேட்ச். வேணா பாருங்களேன், கண்டிப்பா அண்ணாக்கு ஏற்ற மாதிரி அண்ணியும் இருப்பாங்க, அண்ணிக்கு ஏற்ற மாதிரி அண்ணாவும் இருப்பாரு. ஸோ ரெண்டு பேரும் சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டு ஜாலியா லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது எப்படி உங்க வீட்ல மட்டும் எல்லாரும் ஒரே மாதிரி திங்க் பண்றீங்க? உங்க அண்ணனுங்களும் எல்லாரும் பாசமா இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் எல்லார் மேலயும் பாசமா இருக்கீங்க. அது எப்படின்னு தான் எனக்கு புரியவே இல்லை. <laughs> அதுக்கு காரணம் எங்க அப்பா அம்மா தான். என்ன சொல்றீங்க, புரியல? <laughs> அது ஒன்றும் இல்லை வைஷு, சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பாங்களுக்குள்ளேயும் சரி எங்கள் அம்மாங்களுக்குள்ளேயும் சரி ஒரு சின்ன சண்டையோ சின்ன பிரிவினையோ வந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு டெசிஷன் எடுக்கணும்னாலும் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து முடிவெடுத்து அதை முடிச்சு காட்டிடுவாங்க.
அதே மாதிரி நாங்கள் மொத்தம் ஆறு பேர். எங்கள் ஆறு பேருக்குள்ள இது வரையும் நீங்கள் அவங்க பொண்ணு, நீங்கள் இவங்க பொண்ணுன்னு என்றைக்கும் நாங்கள் பிரித்து பார்த்ததே கிடையாது. நாங்கள் ஆறு பேரும் ஒன்றா தான் வளர்ந்தோம், ஒன்றா தான் இருப்போம். நாங்கள் ரெண்டு ஆறு பேருமே அண்ணன் தங்கச்சிங்க அப்படி தான் இருப்போமே தவிர இப்போ வரையும் நாங்கள் பிரித்து இருந்ததே இல்லை. அதுக்கு எங்கள் தாத்தா பாட்டி தான் காரணம். சின்ன வயசுலேருந்து எங்கள் தாத்தா பாட்டி எங்ககிட்ட அது மட்டும்தான் சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. எப்பவும் உங்களுக்குள்ள யாருக்குள்ளேயும் பிரிவு வரவே கூடாது, எல்லாரும் ஒன்றா தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க யாரையும் தாழ்த்தியோ ஒருத்தரை கஷ்டப்படுத்தியோ நம்ம பேசவே கூடாது, எல்லாருக்கும் சந்தோஷத்தை தான் தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. அதனால் எங்களால் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் கஷ்டப்படுத்த முடியாது. அதே மாதிரி எங்களை பற்றி சில விஷயங்கள்லாம் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் ஆறு பேருக்கும் எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். <laughs> உண்மையாகவே உங்கள் ஃபேமிலியை பற்றி கேட்குறப்பே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எனக்கும் ஜாலியாக இருக்கும்பா. எப்படியும் அக்காக்கும் மாமாக்கும் கல்யாணம் ஆனா அடிக்கடி நானும் அங்கே வரலாம்ல. அட இது என்னப்பா கேள்வி, எப்படியும் இங்கேருந்து தான் வேலை பார்க்க போறீங்க. ஸோ நீங்கள் எப்போனாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம், ஜாலியாக எத்தனை நாள்னாலும் ஸ்டே பண்ணலாம், நாம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். <laughs>
என்ன சூர்யா, அண்ணாவை கூட்டிட்டு வரேன்னு போனீங்க, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? கார்த்திக் தானே, அவனுக்கு ஏதோ ஃபோன் வந்துச்சான். நானும் வெயிட் பண்ணி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டேன், அவன் இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. அதான் நாம போய் ட்ரெஸ் எடுக்கலான்னு வந்தாச்சு. அப்புறம் அபிக்குட்டி அழுதுட்டே இருக்காளாம், அதான் அண்ணா சமாதானப்படுத்துறதுக்கு வெளியே கூட்டிட்டு போயிருக்காரு. அச்சச்சோ, அபி அழுறாளா? அண்ணா இங்க கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நாம மாத்தி மாத்தி சமாதானப்படுத்திருக்கலாம். அண்ணி வேற ஆம், அனிதா அன்னைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. நானும் அப்படிதான் சொன்னேன், அண்ணா கொஞ்ச நேரம் வெளியே இருந்துட்டு கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. ம் சரி, அப்போ ஓகே. நம்ம Dress என்ன மேட்ரு? என்னடா அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேன்றீங்க? ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தானே. காலையில முகூர்த்தத்துக்கு வேட்டி சட்டை தான் போட போறோம். வேட்டி சட்டை எல்லாரும் ஒரே மாதிரி போட்டுக்கலாம். ரிசப்ஷனுக்கு ஒரு கோட் ஷூட் இல்லைன்னா சல்வார் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அது கலர் மட்டும் வேணா ஒன்றா வச்சுக்கலாம். அவங்க அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஓகேவா? ம் ஓகேடா, அப்போ அப்படியே பண்ணிக்கலாம். எப்படியும் இந்த பொண்ணுங்க செலக்ட் பண்றதுக்குள்ள நாம நிறைய ட்ரெஸ்ஸே செலக்ட் பண்ணிடலாம் போல. சரி வாங்க, நாம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். அதுவும் கரெக்டு தான் ஆதி, வா.
அனிதா, உனக்கு இது எல்லாமே ஓகே தானம்மா?
ம் ஆமாக்கா, முகூர்த்தத்துக்கு இது மூணுல ஏதோ ஒரு சாரீ எடுத்துக்கலாம். அப்புறம் ரிசப்ஷனுக்கு தான் நம்ம ப்ளூ கலரில் மூணு சாரீ எடுத்திருக்கோம்லக்கா, அதுலேருந்து ஒன்று எடுத்துக்கலாம்க்கா. எனக்கு ஓகே தான், இந்த கலர்ஸே பிடிச்சிருக்கு.
ம் அத்தைங்களுக்கு தான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோன் பண்ணால் போகவே மாட்டேங்குது அனிதா. அவங்க வந்து கடைசியாக செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். ம் சரி இரு, வேற ஒரு ஆளை கூப்பிடுறேன். அவர் செலக்ட் பண்ணால் யாரும் எதுவும் சொல்ல முடியாது, எல்லாரும் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். வெயிட் பண்ணு.
யாருக்கா சொல்கிறீங்க? யாரை கூப்பிட போறீங்க?
<laughs> வருவாங்கம்மா, பாரு, வெயிட் பண்ணு, கூப்பிட்டுட்டேன் ஆல்ரெடி, வந்துருவாங்க.
ம்
அண்ணி.
வாங்க கொழுந்தனாரே, வந்துட்டீங்களா? என்னப்பா நீங்க உங்க கல்யாணத்துக்கு தான் புடவையே எடுக்க வந்திருக்கோம். நீங்க என்னன்னா சம்பந்தமே இல்லாத மாதிரி அங்கேயே இருந்தா எப்படி? ஹம், நீங்க வந்து உங்க பொண்டாட்டிக்கு செலக்ட் பண்ணி கொடுக்கணும்ல. எப்படியோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் ஒரு மூணு புடவையை செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் உங்க பொண்டாட்டிக்கு எது நல்லா இருக்கும்னு நீங்க தான் செலக்ட் பண்ணி தரணும், சரியா? ம், இதுக்கப்புறம் உங்க வேலைப்பா, என்ன ஆளை விடுங்க. அக்கா அட சும்மா இருமா, நீ வேற. இதுக்கப்புறம் நீயாச்சு உன் புருஷனாச்சு, உங்களுக்கு என்ன புடவை பிடிச்சிருக்கோ நீங்களே எடுத்துக்கோங்க.
அனு.
ஆ என்னாச்சுங்க? என்னாச்சு அபி?
அதெல்லாம் ஒன்றும் ஆகல. என்ன புடவை எடுத்து முடிச்சாச்சா இல்லையா?
ஆ அதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டோங்க. முகூர்த்தத்துக்கு மூணு புடவை செலக்ட் பண்ணியிருக்கோம், ரிசப்ஷனுக்கு மூணு புடவை செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் எது அவங்க ஒய்ஃப்க்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு கொழுந்தனார் தான் செலக்ட் பண்ணணும் இதுக்கப்புறம்.
அப்போ என் பொண்டாட்டியோட வேலை முடிஞ்சிச்சு, கரெக்டா?
ம்.
சரி சரி, இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்க. உனக்கு இங்க என்ன வேலை? நீ வா, நாம கிளம்பலாம். அதுக்கு தாண்டா தங்கம் போலோம்.
என்ன இவளுக்கு? ஏய் என்னடி ட்ரெஸ் ட்ரெஸ்ன்னு கேட்டுட்டு இருக்க?
அனு இவ்வளவு நேரம் ஒரே அழுக, ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னு அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன். ம், இங்க வேலை முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் போய் பாப்பாக்கு ட்ரெஸ் எடுக்கலாம். அப்புறம் என் பொண்டாட்டிக்கும் எடுக்கணும்ல, போலாமா?
ம் போலாம் போலாங்க. இதுக்கப்புறம் நமக்கு இங்கே வேலை இல்லைப்பா. அக்கா என்னக்கா நீங்க? இங்க பாருமா அனிதா, நான் பெஸ்ட் த்ரீ செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். உனக்கு பிடிச்சிருக்கிறதுலேயே நீ செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டி தாமா சேர்ந்து செலக்ட் பண்ணணும். சொன்னா கேளு. நான் போய் நானும் ட்ரெஸ் எடுக்கணும், என் புருஷனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், என் பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். அதனால எங்களுக்கும் வேலை இருக்குல்ல, சரியா? இதுக்கப்புறம் நீங்க பார்த்துக்கோங்க. பாய்.
ஏண்டி அந்த பொண்ணு பாவம்.
அட சும்மா இருங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்போ தாங்க பேசி பழகுவாங்க? எனக்கு தெரிஞ்ச அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரியே எனக்கு தெரியல. ம் வந்ததுலேருந்து அவ என் கூடவே தான் இருக்க. கொழுந்தனாரு இந்த பக்கம் வந்து கூட பார்க்கலங்க. நீங்க கூட முகூர்த்த புடவை எனக்கு நீங்க தான் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க, மறந்துட்டீங்களா என்ன? இதெல்லாம் லைஃப்லேயே ஒன் டைம் தான் நடக்கும். அந்த டைம் அவங்களுக்கு ப்ரீசியஸான டைமாக இருக்கணும்ல. அவங்களுக்குள்ள பேசி அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணட்டுமே. அதனால தான் சொல்கிறேன், நாம போகலாம். நாம இருந்தால் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவும் மாட்டாங்க, அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி செலக்ட் பண்ணவும் மாட்டாங்க. நாம இல்லைனா தான் இதெல்லாம் செய்வாங்க. அதனால் நாம கிளம்பலாம். ம்
கரெக்டு தான் அனு, நீ சொல்றதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான். அவங்க ரெண்டு பேரும் பேசி கூட நான் பாக்குறது இல்ல. ம் ஆஃபீஸ்ல தான் பேசிக்கிறதா சூர்யா சொல்றான். பட் அதுவுமே ஆஃபீஸ் ரிலேட்டடா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் டுவெண்ட்டி டேஸ்ல கல்யாணம்னா இவங்க ரெண்டு பேரும் எப்ப பேசி புரிஞ்சுப்பாங்க? கஷ்டம்தான். சரி, நாமளாச்சும் இப்படி டைம் கொடுக்கறது கரெக்டு தான். முகூர்த்த புடவை சொல்ல போனா அவங்களுக்கானது இல்ல. சரி, அவங்களே செலக்ட் பண்ணட்டும், நாம போலாம்.
அப்பாடி, ஒரு வழியா என் டாக்டருக்கு புரிஞ்சிருச்சு. பேருக்கு தான் டாக்டர், ஆனா ம்.
ம் என்னாச்சு மேடம் அப்படி பாக்குறீங்க?
அ- அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா தான்.
ம் புரியுது அனிதா, நீங்க சும்மா தான் பாக்குறீங்கன்னு நல்லா புரியுது. ஆமா, ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிருக்கீங்களே, உங்களுக்கு பிடிச்சது தான் செலக்ட் பண்ணிருக்கீங்களா? நீங்களே ஒன்று எடுத்துக்கலாம்ல?
அது சார், எனக்கு பிடிச்சது தான் நான் மூணு செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து பெஸ்ட்டு யாராச்சும் செலக்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்ல சார், அதான்.
ம் பாரா, ஓகே ஓகே.
நீங்கள் ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணிட்டீங்களா சார்?
நானா? இல்ல அனிதா, அது எப்படிமா பொண்ணுங்க ட்ரெஸ் எடுக்காம பசங்க எப்படி எடுக்க முடியும்? அதுவும் மேரேஜுக்கு வேற எடுக்க போறோம். நீங்க எடுக்கிற ட்ரெஸ் கலரை வச்சு தான் எனக்கு நான் செலக்ட் பண்ணணும்.
அப்புறம் பின்ன என்ன சார், கல்யாணம் லைஃப்பில் ஒரு டைம் தான் நடக்க போகுது. அது நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தானே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ந- நாம ரெண்டு பேரும் மேட்ச் அண்ட் மேட்ச் போட்டால் தான் நல்லா இருக்கும். அப்போ நான் எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்களும் எடுக்கணும்.
ம் கரெக்டு தான்மா, கரெக்டு தான். சரி, இப்போ உங்களுக்கு நான் ட்ரெஸ் செலக்ட் பண்ணி தர மாதிரி எனக்கு நீங்க செலக்ட் பண்ணி தருவீங்களா?
ம் கண்டிப்பாக சார், நானும் செலக்ட் பண்ணி தரேன்.
சரி கார்த்தி, நான் போய் அபிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு எனக்கும் பார்க்குறேன். நீ அனிதாக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் போய் உனக்கும் ட்ரெஸ் செலக்ட் பண்ணு, ஓகேவா? ஆ சரிங்கண்ணா, நாங்க பாத்துக்கிறோம். சரி அனு, வா நம்ம கிளம்பலாம்.
ம்.